ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி இந்த வாரம் யார் எவிக்ட் ஆவாங்க அந்த டாபிக் இன்னும் வரலையேன்னு சொல்லி வெயிட் பண்ணியிருந்தேன். ப்ரமோ த்ரீல ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஓகேங்க, ப்ரமோ த்ரீல வந்து சேதானை கேட்டிருக்காரு. ஸோ யார் எவிக்ட் ஆவாங்க நீங்கள் நினைக்கிறீங்க? எதுக்கு நான் வந்து இந்த கொஸ்டின் வந்து எவ்ரி வீக் கேட்பாங்க. ஸோ ஒன்று சாட்டர்டே இல்லை சண்டே கம்பல்சரி இந்த ரெண்டு நாளில் வந்து ஏதாவது எல்லா சீசனும் கேட்டுதான் இருக்காங்க. இந்த கொஸ்டினை கேட்டு ஸோ மக்க உள்ள கண்டஸ்டன்ஸ் என்ன மைண்ட் செட்டில் இருக்காங்க, யார் எவிக்ட் ஆவாங்கன்னு நினைக்கிறீங்க, என்ன ரீசனால் எவிக்ட் ஆவீங்கன்னு நினைக்கிறீங்க, இதெல்லாம் வந்து கேட்டால் என்ன ஆகும்னா இது ஷோ இது எவிக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமோ இல்லை எவிக்ஷனுக்கு அப்புறமாவோ இந்த ஒரு சின்ன ஒரு கலவரம் நடக்கும். நீ எப்படி என்ன சொல்லலாம், நீ என்ன ரீசன் என்ன சொல்கிற, இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்களை வந்து அவங்களே தோண்டி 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 எடுப்பாங்க. ஸோ இதான் வந்து அவங்களோட கான்செப்ட் நம்ம பல வருடங்களாக பார்த்துட்ருக்கோம். ஸோ முதல் வாரத்துக்கான எவிக்ஷன் யாருன்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்க மக்களே. ஸோ யார் எவிக்ட் ஆகணும்னு ஃபஸ்ட்டு வந்து கனி சொல்கிறாங்க. யாரை சொல்கிறாங்கன்னா வியானா சொல்கிறாங்க. ஸோ வியானா வந்து எனக்கு கனி கூட கம்பேர் பண்ணும்போது வியானா வந்து ஓரளவுக்கு ஓகே தாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து எப்படி சொல்ல ஒரு சில விஷயங்கள் வந்து வேலிடாக ரீசனபுளாக பேசுகிறாங்க, ஒரு சில விஷயத்தெல்லாம் கரெக்டாக பேசுகிறாங்க. எங்கெங்கெல்லாம் பேசணுமோ அவங்க பேசுகிறாங்க. கொஞ்சம் வந்து எப்படி சொல்கிறதுனா ஜெனிலியா மாதிரி ட்ரை பண்ணுறாங்களா, இல்லைனா வந்து லாஸ்ட் சீசன் நம்ம சௌந்தர்யா இருக்காங்களா அவங்கள மாதிரி ட்ரை பண்ணாங்களா தெரியல, இல்லை அவங்க ரியல் கேரக்டர் அதுன்னு தெரியல. பட் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது அவங்க பண்ணுறதை பார்த்து, என்னடா இது ஓவராக பண்ணுடா அப்படின்லாம் தோணுது. ஓகேங்களா? ஸோ பட் அவங்க வந்து கேம் வைஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஓகே, இருக்கிற கண்டஸ்டன்ஸ் கம்பேர் பண்ணும்போது ஓரளவுக்கு ஓகே. ஓகேங்களா? ஸோ கனியாக்கா வந்து அவங்கள நேற்று சேதனை சொன்னார், நீங்களாக ஒரு வந்து வட்டத்தை வட்டத்துள்ளே இருக்கீங்க, நீங்கள் வந்து எனக்கு டைம் இல்லை விளையாடுறதுக்கெலாம் சொன்னீங்கன்னா வந்து நீங்கள் வந்ததே விளையாட தான் வந்தீங்க, நீங்கள் சமைச்சது அவங்களோட தப்பு அது, நீங்கள் வந்து என்ன டைம் பண்ணுறது பண்ணிக்கலாம். உங்களை உங்களை வெறும் சமைக்க மட்டும் பிக் பாஸ் சொல்ல, உங்களை சமைக்க தெரியும் ஒரு ரீசனால உங்களை சமைக்க சொல்கிறாங்க தவிர நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து சமைக்கணும்லாம் கிடையாது. நீங்கள் கேப் கிடைக்கும் போது நீங்கள் வந்து உங்களோட டேலண்ட்டை ஷோ பண்ண மாதிரி ரொம்ப கிளியர் கட்டாக சொன்னார். அது வந்து கனியக்கா புரிஞ்சுக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. காரக்குழம்பு கனி அவங்க எழுந்தவொடனே பயங்கரமாக வந்து கைத்தட்டல் வருது. ஓகேங்களா? கைத்தட்டல் மேட்ரு கிடையாது. பட் கேமில் வந்து நீங்கள் என்னத்தை பண்ணீங்கன்றது தான் விஷயம். அதை வந்து அவங்க கனியாக்கா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அதான் யார் போவாங்கன்றது வந்து கமருதீனை கேட்டிருக்கேன். கமருதீன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம டிரான்ஸ்ஜெண்டர் இருக்காங்கல்ல அப்சரா, அவங்க போகிறதா வாய்ப்பு இல்லை இருக்குன்னு சொல்லியிருக்காரு. என்னை கேட்டீங்கன்னா வந்து கமருதீனா போயிடலாங்க, அவனே டீசெண்டாக போயிடலாம். ஸோ மக்களாக வந்து வெளியேற்றதுக்கு முன்னாடி நானே வந்து வாக் அவுட் கொடுத்து போயிடலாம் நந்தினி மாதிரின்னு சொல்கிறேன். ஏன்னா அவர் அவர் மேலே அவ்வளோ அலிகேஷன்ஸ் இருக்குங்க, அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அவர் வந்து என்ன சொல்கிறாரு, என்னால் வந்து கண்ட்ரோல் பண்ண பேச முடியல, நிறைய விஷயங்கள் சொல்கிறாரு. ஆக்சுவலி ஷோக்கு வந்துறீங்கன்னா வரதுக்கு முன்னாடி வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து உங்களுக்கு கிளியராக சொல்லியிருப்பாங்க. நீங்கள் வந்து இதுதான் பேசணும், ரொம்ப என்ன வேணால் பேசலாம். பட் வந்து அண்ணா அநாகரிகமாக எதுவும் பேசக்கூடாது, ஸோ பேட் வேர்ட்ஸ் எதுவும் பேசக்கூடாது, நிறைய விஷயங்கள் வந்து ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பாங்க. அதெல்லாமே அவர் அங்கே மண்டே ஆட்டிட்டு உள்ளே வந்துட்ட பிறகு நிறைய விஷயங்கள் பேசியிருக்கு. இவரே வாக் அவுட் கொடுத்துட்டு போனாலும் வந்து ரொம்ப நல்லது. ஆனால் இவர் வந்து அப்சரா சொல்ல, அப்சரா வந்து வேலிடான பாயிண்ட் தாங்க. ஸோ அப்சரா வந்து நேற்று உங்களோட என்னென்ன பண்ணீங்க, இவ்வளோ நாள் வீட்டுக்குள்ளே இருந்து என்ன பண்ணீங்கன்னு கேட்டதே அவங்க வந்து எது எதோ சொன்னாங்க தவிர, பட் வந்து அவங்க ஃபுல் மேக்கப்லாம் இருக்காங்க. ஸோ மேக்கப் பண்ணுறது தப்பு கிடையாது. ஸோ ஃபுல் மேக்கப்பாக இருக்கக்கூடாது, ஓகேங்களா? கேம் ஷோவில் வந்து மேக்கப் போடலாம், அது வந்து தப்பு தப்பு கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனில் வந்து நீங்கள் டுவெண்ட்டி ஹவர்ஸ் மேக்கப்பே போட்டீங்கன்னா ஒன்றுமே கிடையாதுங்க. உங்களுக்கான டிரான்ஸ்ஜெண்டர் லாஸ்ட் டைம் ஷிவின் எல்லாம் பயங்கரமாக விளையாடிருந்தாங்க. ஷிவினோட கேமெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வந்தவங்களாம் வந்து கிளம்பி போயிட்டாங்க கொஞ்ச நாளில். ஸோ உங்களுக்கு நான் கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் யூஸ் பண்ணி, நீங்கள் வந்து ஒரு நல்ல பாண்டிச்சேரி நல்ல பெரிய நல்லா படிச்சிருக்காங்க. ஸோ கோல்டு மெடலிஸ்ட்டு சம்திங் இதெல்லாம் வாங்கியிருக்காங்க போல இருக்குது. அந்த டேலண்ட் வந்து இதுலேயும் காட்டணும், ஓகேங்களா? ஒரு டேலண்டட் பர்சன் எங்கெல்லாம் போனாலும் அங்கெல்லாம் டேலண்ட்டை ஷோ பண்ணால் நல்லா இருக்கும்ன்றது என்னோட கருத்து, ஓகேங்களா? அப்சரா வந்து ஸோ கொஞ்சம் இது பண்ணலாம்னு நினைக்கிறேன். தேர்டாக வந்து அப்சராவை கேட்டாங்க. அப்சரா கேட்டது வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, பிரவீன் காந்தின்னு சொல்லிட்டாங்க. ஸோ பிரவீன் காந்தி கேட்டது, பிரவீன் காந்தி வந்து நிறைய விஷயங்களை வந்து தேவையில்லாத விஷயங்கள் நிறைய விஷயங்களை பேசிகிட்டு இருக்காங்க, தேவையே கிடையாது. ஸோ வந்து அவர் வந்து அவரோட மைண்ட் செட் வந்து கரெக்ட் தான், அவரோட மைண்ட் செட்டில் அவர் சொல்லலாம். பட் கேமுன்ற பிறகு அதுக்குன்னு ஒரு மைண்ட் செட் இருக்கும்ல, அந்த விஷயங்களை அவர் பேசணும். நிறைய தேவையில்லாத விஷயங்களை பேசியிருக்காரு, நிறைய பேர்கிட்ட தகராறு பண்ணியிருக்காரு. நேற்று சேதனை ஒரு கேள்வி கேட்டார், அவர் ஒரு பதில் சொல்லியிருக்காரு. அது தவிர்த்து வந்து இந்த வாட்டர் தண்ணி மேட்டர்ல அதில் வந்து கேர்ள்ஸ் எல்லாம் முடியாது, வெயிட் அதிகமாக இருக்கும், அவங்களால எதுவும் பண்ண முடியாதுன்னு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் வந்து கல்யாணத்துக்கு மட்டும்தான் பொண்ணுங்க வந்து யூஸ் ஆகும் இருப்பாங்க, அதுக்கு மேலே வந்து அவங்களால வந்து எந்த விஷயங்களுமே இது பண்ண முடியாதுன்னு நிறைய விஷயங்களை வந்து நிறைய பேர்கிட்ட வந்து பேசியிருக்காரு. தேவையில்லாத விஷயங்கள் பேசியிருக்க மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது, ஓகேங்களா? உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காம பதிவு பண்ணலாம், தப்பு கிடையாது. அவர் அந்த மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காரு. பட் அவரை கேட்கும்போது அவர் வந்து இன்னொரு நபரை பற்றி சொல்கிறாரு, ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலி வந்து இன்னைக்கு எலிமினேஷன் ஆகிறதுக்கு வந்து பிரவீன் காந்தி அவர்கள் தான் எவிக்ட் ஆகிறாங்க. அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்மளுக்கு வந்து இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. அவர் வெளியே எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து நேற்றே பார்த்துருப்பீங்க, நேற்று எபிசோட்லேயே வந்து அவர் வந்து பர்ஃபார்மன்ஸ் காட்டல. பட் அவர் வந்து எதுக்கு இருக்காருன்றது அவருக்கு தெரியல. சரி, எதுக்கு இவ்வளோ நாள் என்ன பண்ணீங்கன்னு கேட்டால் அதுக்கும் அவர் வந்து கரெக்டான ஆன்சர் கிடையாது, ஓகேங்களா? நான் இது பண்ணேன், நான் அது பண்ணேன்ற மாதிரி சொல்கிறது நம்ம வந்து பெண்களுக்கு நிறைய வந்து சொல்லிக் கொடுத்தோம். பெண்களுக்கு வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் கேர்ள்ஸ் எல்லாம் வந்து வேறு லெவலுங்க. ஸோ யாருமே வந்து யாருக்கும் வந்து அதிகமாக சொல்லிக் கொடுக்குற அவசியம் கிடையாது. எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரியுது. அந்த காலத்துலேருந்து வேறு, இந்த காலத்தில் பெண்களுக்கு வந்து எல்லா விஷயமும் அவங்கள வந்து மோட்டிவேஷனலாக அவங்களால பண்ண முடியுன்ற வரைக்கும் அவங்க எல்லாமே தெரியுது. ஸோ இந்த சுபி அம்மா வந்து இவங்க பக்கத்தில் ரம்யா இருந்தா இவங்களே சொன்னாங்க, இந்த கேம் நாங்கள் விளையாடி வைப்போம், தண்ணி இது பண்ணுறது. ஸோ இவர் வந்து எங்களால் முடியாதுன்னு சில விஷயங்கள் சொன்னார் அப்படின்னு சொன்னார். பட் அதுக்கு வந்து சேதன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்கள் சொல்கிறத விட செஞ்சு என்ன சூப்பராக இருந்திருக்கும்னு சொன்னார். ஸோ வேலிடு தான். பட் வந்து அவங்க அதை எடுத்து பண்ணலை, அதனால் வந்து கொஞ்சம் இஷ்யூ ஆயிடுச்சு. மற்றபடி வந்து அவங்க வந்து ஓகே தான். ஸோ இவரோட கான்செப்ட் வேறு, பட் நிறைய பேர் இப்போ என்ன டவுட் வருதுன்னா, இவர் தான் ரட்சகன் படம் எடுத்தாரா அந்த மாதிரி வந்து ரொம்ப டவுட்டாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இவர் வந்து இதுக்கப்புறம் வந்து இந்த வாரத்தோட எவிக்ட் ஆனாருன்னா அவருக்கு இருக்கிற பேர், மரியாதை, புகழ் எல்லாமே வந்து கொஞ்சம் தக்க வச்சுக்கலாம் அப்படின்றது என்னோட கருத்து. ஓகேங்களா? ஒருத்தர் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிட்டே இருக்கும்போது அவருக்கு எடுத்து வெளியில் வேறு. ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே டேமேஜ் ஆயிடுச்சுன்னா டோட்டலாக வந்து வேர்ல்டு ஃபுல்லாக பார்க்குற ஒரு ஷோ இது. அவருக்கான ஒரு டேரக்டர், அவருக்கான ஒரு பெருமை, அவருக்கான ஒரு புகழ் எல்லாம் இருக்கும். அதெல்லாமே வந்து போகக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் வந்து எனக்கு தெரிஞ்சு விஜய் டிவி வந்து ஒரு வெக் எவிக்ட் பண்ணுறாங்களா இல்லைன்னா இவரை பார்த்து எவிக்ட் பண்ணாலே தெரியல. ஸோ இந்த வாரம் கன்ஃபார்ம் எவிக்ஷன் பிரவீன் காந்தி அவர்கள் தான். ஸோ மக்களை உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.